அரசு ஒரு கரும்புக்கு நாற்பது ரூபாய் வீதம் கொடுத்தால் மட்டுமே விவசாயிகளுக்கு இதில் கட்டுப்படியாகும். இல்லைன்னா விவசாயிகள் நஷ்டமடைஞ்சு கரும்பு பயிர் பண்ணுவதை படிப்படியாக நிறுத்திவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பொங்கலுக்கு தமிழக அரசு கரும்பு கொள்முதல் இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற ஆண்டு ஒரு கரும்புக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் என்று கொள்முதல் செய்தார்கள். இந்த ஆண்டு இருபத்தி நான்கு ரூபாய் முழு கரும்புக்கு கொள்முதல் செய்கிறது தமிழக அரசு. ஆனால் இப்போது அவர்கள் ஆறு அடி கரும்பு ஏழு அடி கரும்பு கேட்கிறார்கள். கரும்பு உற்பத்தி செய்வதற்குண்டான செலவுக்கு கூட இந்த பணம் போதுமானதாக அல்ல. இதில் வெட்டுக்கூலியும் ஏற்று செலவும் விவசாயிகள் மீதே திணிக்கிறார்கள். ஆகவே அரசு ஒரு கரும்புக்கு நாற்பது ரூபாய் வீதம் கொடுத்தால் மட்டுமே விவசாயிகளுக்கு இதில் கட்டுப்படியாகும். இல்லைன்னா விவசாயிகள் நஷ்டமடைஞ்சு கரும்பு பயிர் பண்ணுவதை படிப்படியாக நிறுத்திவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே அரசு முழு கரும்புக்கு நாற்பது ரூபாய் குறையாமல் வழங்க வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எத்தனை ஏக்கர் ப பண்ணியிருப்பாங்க?
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நூறுலேருந்து நூற்றம்பது ஏக்கர் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த கரும்பு முழுவதுமே கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வேண்டிய மக்களுக்கு பொங்கலுக்கு கொடுப்பதற்காக கொள்முதல் செய்யப்படுகிறது.
போதுமா?